முதல் சிந்தனையே பாருங்க, மனம் எப்ப செயல்படும் எப்ப செயல்படாது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. நீங்கள் அசாத்திய கவனத்தோடு இருக்கும்போது மனம் செயல்படுவதில்லை. காரணம், அந்த கவனம் என்பது இருட்டு அறையில் விளக்கு மாதிரி செயல்படும். அந்த விளக்கு இருக்கும்போது இருள் அங்கே இல்லை. நீங்கள் அங்கே இருக்கும் போது மனம் என்பது காணாமல் போகிறது. நீங்கள் அங்கே இருக்கும்போது மனம் என்பது காணாமல் போகிறது. நீங்கள் இருக்கிறீர்கள், மனம் காணவில்லை. நீங்கள் இல்லாத போது மனம் செயல்பட துவங்குகிறது. நீங்கள் இல்லாத போதுதான் மனம் அங்கே இருக்கிறது. என் அனுபவத்தில் நான் காண்பது தவறான மனிதரானாலும் சரி, சரியான சகவாசத்தால் சரிபட்டு விடுவார். சரியான மனிதரும் தவறான சகவாசத்தால் கெட்டு போவார். சரி தவறு இரண்டுமே ஞான விழிப்பு பெறாதவர்களுக்குத்தான். ஞான விழிப்பு பெற்றவரை இரண்டுமே பாதிக்காது. அவர் யாரிடம் வேண்டுமானாலும் பழகலாம். இயேசு மக்தலினுடன் பழகினார். அவள் ஒரு விலை மாது. புத்தர் ஒரு கொலைக்கான் ஒருவனோடு பழகினார். 999 பேரை கொலை செய்த ஒருவனோடு பழகினார். நான் ஒரு புனிதரும் அல்லன், நான் ஒரு துறவியும் அல்லன். அப்படிப்பட்ட ஏமாற்று வார்த்தைகள் எனக்கு எந்த ஒரு அர்த்தத்தையும் கொடுப்பதில்லை. நான் கொஞ்சம் பைத்தியம்தான். மேலும் எனது இந்த பைத்தியக்காரத்தனத்தினால் நீ என் மீது நம்பிக்கை கொள்ளலாம். ஆனால் புனிதர்களை ஒருபோதும் நம்பாதே, துறவிகளை ஒருபோதும் நம்பாதே. அவர்கள் உனது மறைகள் எல்லாம் கழன்று விழும்படி செய்து விடுவார்கள். வாழ்க்கையும் நதியைப் போலத்தான் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் அனைவரும் நிலையான கொள்கைகளை சுமந்து கொண்டு செல்கிறீர்கள். நீங்கள் எப்போதும் உங்களை தகுதியற்றவராகத்தான் காண்பீர்கள். ஏனெனில் நீங்கள் உங்களது கொள்கைகளை பின்பற்றினால் நீங்கள் வாழ்க்கைக்கு எதிராகத்தான் செல்ல வேண்டும். அதே போன்று நீங்கள் உங்களது வாழ்க்கையை பின்தொடர்ந்தால் உங்களது கொள்கைக்கு எதிராக செல்ல வேண்டியது இருக்கும். நீங்கள் அசாத்திய விழிப்புணர்வு கவனத்தோடு இருக்கும்போது மனம் செயல்படுவதில்லை.
காரணம், அந்த கவனம் என்பது ஒரு இருட்டு அறையில் விளக்கு மாதிரி செயல்படும். விளக்கு இருக்கும்போது இருள் அங்கே இல்லை. அதுபோல் கவனிப்பவர் என்ற நீங்கள் இருக்கும்போது மனம் என்பது காணாமல் போய்விடும். நீங்கள் இருக்கிறீர்கள், மனம் காணவில்லை. நீங்கள் இல்லை, மனம் இருக்க வருகிறது. நீங்கள் இல்லாத போது மனம் செயல்பட துவங்குகிறது. சாட்சி பாவம். விளக்குகள் எரியும் வீட்டை திருடர்கள் நெருங்க மாட்டார்கள் என்று புத்தர் சொல்லுவார். விளக்கெரிகிறது என்றால் வீட்டில் தலைவன் விழித்திருக்கிறான் என்றாகிறது. விளக்கெரியாத வீட்டின் பக்கம்தான் திருடர்களின் கவனம் ஈர்க்கப்படும். இருட்டு அழைப்பு விடுக்கிறது. உங்கள் எண்ணங்கள், கற்பனைகள், கனவுகள், கவலைகள் இவற்றிலும் அதே நிலைதான். சாட்சி ஒரு விளக்கு மாதிரி. சாட்சி அங்கிருக்கும் போது திருடர்கள் சிதறி விடுவார்கள். சாட்சி அங்கே இல்லாவிட்டால் அவர்கள் தங்களுடைய கூட்டாளிகளை வாருங்கள் என்று அழைப்பார்கள். நீங்கள் எதையும் செய்யாமல் கவனித்திருந்தாலே போதும். மனம் எஜமானனாயிருந்து பழகியது. அது தன் நிலைக்கு வர கொஞ்சம் அவகாசம் தேவைப்படும். சாட்சி பாவம் போதுமானது. அமைதியான நடைமுறையாயிருக்கும். ஆனால் அதன் விளைவுகள் சிறப்பானவை. நீங்கள் முழுமையான கட்டுப்பாடற்ற நிலையில் இருக்கும்போதுதான் ஒரு மௌனம் உங்களுக்குள் இறங்கும். அதனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் கட்டுப்பாடு என்பது உங்கள் பலத்தை திசை திருப்புகிறது. மனம் ஒரு பெரிய சர்வாதிகாரி. அது எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. அதனால் கட்டுப்படுத்த முடியாதது மறுக்கிறது. அப்படி ஒன்று இல்லை என்கிறது. வெற்றி என்பதில் எந்த தகுதியும் கிடையாது. உண்மையாகச் சொன்னால் அது மிகவும் அருவருப்பானது. ஒருவனை தோற்கடிப்பது என்பது அர்த்தம் இல்லாதது. ஆனால் அதைத்தான் மனம் விரும்புகிறது. வெற்றி என்பது நம் பழைய மிருக வாழ்க்கையினுடைய மிச்சம். நீங்கள் ஞானம் அடைந்தீர்களானால் ஒரு கருப்பையிலிருந்து மற்றொன்றிற்கு நீங்கள் திரிந்து கொண்டிருக்க வேண்டாம். இதை பல நூற்றாண்டுகளாய் செய்து கொண்டிருந்தீர்கள். இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஞானம் அடைந்தால் மரணம் உங்களை வேறு கருப்பைக்கு இட்டுச் செல்லாது. நீங்கள் பிரபஞ்ச வாழ்க்கையில் மறைந்து விடுவீர்கள். இந்த பிரபஞ்ச அக்னி உங்களை உள்வாங்கிக் கொள்ளும். உங்களின் அனைத்து அறிவும் குப்பைக்கு சமமானது. நீங்கள் உணர்ந்து அனுபவித்து தெரிந்து கொண்ட ஒன்றே தூய்மையானது. தகவல் அறிவு வெறும் குப்பையே.
நாம் அனைவரும் தனித்துவமானவர்கள். எது சரி எது தவறு என்று யாரிடமும் கேட்க வேண்டாம். எது சரி எது தவறு என்பதை கண்டுபிடிப்பதற்கான ஒரு சோதனை வாழ்க்கை. சில நேரங்களில் ஒருவேளை நீங்கள் தவறு செய்வீர்கள், ஆனால் அது தொடர்புடைய அனுபவத்தை தரும். அதிலிருந்து நீங்கள் உடனடியாக பயனடைவீர்கள். மனிதன் வினோதமானவன், மிகவும் வினோதமானவன். மற்றவரை ஏமாற்றுவதில் ஆரம்பிக்கிறான், கடைசியில் தன்னை ஏமாற்றிக் கொள்வதில் முடிக்கிறான். மனம் பத்தி நம்ம நிறைய பார்த்துட்டோங்க. இந்த மனம் தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய இன்ப துன்பம் எல்லா விஷயங்களுக்குமே காரணகர்த்தாவா இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? இந்த மனதை யார் ஒருவர் சரியாக கையாள்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற விஷயத்துக்கு இடமே இருக்காது அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மனதை நம்ம அறிய நினைச்சோம் அப்படின்னா அது என்ன பண்ணுங்க, அடங்கி போகும். ஆனா அடக்க நினைச்சோம் அப்படின்னா என்னதுங்க, அலைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அடக்க நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அது அடங்காது, அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். இதுவே நீங்க அறிய நினைங்க, அதாவது நம்ம ஒரு சாட்சி பாவமா நின்று அந்த மனது என்னதான் பண்ணுது, நம்மளுடைய மனம் என்னதான் பண்ணுது, என்ன வேலை தான் செய்யுது அப்படின்னு நம்ம ஒரு சாட்சியா நின்று அதை கவனிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதை தானாகவே ஆட்டோமேட்டிக்கா அது தன்னுடைய வேலையெல்லாம் குறைச்சிக்கிட்டே வந்துடும். நீங்க வேணா சாட்சியா இருந்து பாருங்க, நீங்க தள்ளி நின்று பாருங்க, அதோட ஒன்றிணைந்து பார்க்காம தள்ளி நின்று பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது அடங்கும், அது நம்மளுக்கு சரியா விளங்கும், சரிங்களா? ஸோ இந்த மனம் அப்படிங்கிற கருவியை நம்ம ஒரு கருவியா மட்டுமே பார்த்தோம்னா போதும், அது நம்மளுடைய வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சு இருக்கிறதா நீங்க ஒருபோதும் நினைக்காதீங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை சிக்கல்கள்லாம் முழுமையா நம்மளால குறைச்சிக்க முடியுங்க, கண்டிப்பா தவிர்க்க முடியும், சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன்.